ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு மாட்டு வண்டி சக்கரத்தின் விட்டம் 1.4 மீட்டர், அது 150 முறை சுழலும் போது கடக்கும் தொலைவை காண்க. விட்டம் குத்துக்கிறாங்க. அப்போ சுற்றளவு கண்டுபிடிச்சிங்கன்னா சுற்றளவுக்கு என்ன ஆன்சர் வருமோ அது கூட இது 150 பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு விட்டம் மாட்டு வண்டி சக்கரத்தின். அப்போது மாட்டு வண்டி சக்கரத்தின் விட்டம் d is equal to 1.4 metre. அப்போது சுற்றளவு பார்த்திங்கன்னா சுற்றளவு c is equal to pi d அலகுகள். அப்போது பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் d பார்த்திங்கன்னா 1.4. அப்போ புள்ளி 0.14 எத்தனை முறை வரும்? 2 முறை. அப்போது 0.2ன்னு வரும். அப்போ 22 பெருக்கல் 0.2. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 2 2 4 2 2 4 2 0 0 0. அப்போது 4 4 இந்த 0 ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா என்ன வருது? இதுக்கு முன்னாடி 0 இருக்குது, இது மதிப்பு கிடையாது. அப்போ 4.4ன்னு வரும். 4.4 மீட்டரில் சொல்லியிருக்கறதுனால மீட்டர். அப்போ இதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா 4.4 மீட்டர். அப்போது ஒரு முறை கடக்கும் தூரம் வந்து 4.4 சென்டிமீட்டர். அப்போது 150 முறைனா அது கூட பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், மாட்டு வண்டி சக்கரம் ஒரு முறை சுழலும் போது கடக்கும் தூரம் 4.4 மீட்டர். அப்போது 150 முறைன்னு நம்ம எழுதணும். 150 முறை சுழலும் போது கடக்கும் தூரம் 4.4 பெருக்கல் 150. அப்போ இது கூட இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு 660.0 மீட்டரில் சொல்லியிருக்காங்கன்னா மீட்டர். அப்படி இல்லைன்னா இங்கே பெருக்கி காட்டுற பாருங்கள், 150 பெருக்கல் 4.4 0 4 0 5 4 20க்கு 0 மீதி 2 1 4 4 6 0 4 0 5 4 20 0 2 1 4 4 இது ரெண்டு கூட்டினீங்கன்னா 6. அப்போது 0 0 6 6 இந்த ஒரு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானத்துக்கு முன்னாடி புள்ளி போட்டுருங்க. அப்போ என்ன வருது? 660.0 தானே, அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு அஞ்சாவதுக்கு கொஷின், அஞ்சாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?